மேசம் ராசிக்கார அன்பர்களே, நவம்பர் மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு கலவையான மாதமாக இருக்கும். மாத தொடக்கத்தில் வாழ்க்கையில் சில எதிர்பாராத சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் கோபத்தையும் பேச்சையும் கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் அதில் வெற்றி பெற்றால் நீங்கள் விரும்பிய பலன்களை அடைவீர்கள். ஒழுங்கற்ற வழக்கங்கள் மற்றும் மோசமான உணவு பழக்கங்களும் உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தாமல் போகலாம். இந்த காலகட்டத்தில் தொழிலதிபர்கள் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதையோ அல்லது வேறு எந்த திட்டத்திலும் பணத்தை முதலீடு செய்வதையோ தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவ்வாறு செய்வது குறிப்பிடத்தக்க இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும். மேச ராசிக்காரர்கள் இந்த மாதம் தங்கள் காதல் உறவுகளில் முன்னேற எந்த நடவடிக்கையும் எடுப்பதை கவனமாக பரிசீலிக்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அறிவுரை: மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். கற்பனையான பயத்தையும் கவலைகளையும் குறைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கை இனிக்கும். பரிகாரம்: தினமும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து வந்தால் உடனுக்குடன் பலன் கிட்டும். ஒவ்வொரு திருக்கோவிலிலும் சூட்சும எந்திரங்கள் கருவறையில் மந்திர பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதே இதற்கு காரணம். அவற்றின் சக்தி அபரீதமானது. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அனுகூல தினங்கள் ஐப்பசி 1, 5, 10, 12, 16, 19, 24, 26, 30 நாட்கள். சந்திராஷ்டம தினங்கள் ஐப்பசி இரவு 6 மணி முதல் காலை 9 மணி வரை.